உலகத்துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய். கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய். குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன். தேய்பிறை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம். தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம். நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னையப்பா, உன்னையன்று எங்களுக்கு வேறு துணை இல்லையப்பா.
தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிவோமே பைரவா.
மயிருளை அகற்றிடவே பேரொளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள்வீர். தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனம்தான் தருபவரே. சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட